Praise Lord sisters and brothers. Last வீடியோவில் நம்ம வந்து ஏன் வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறோம், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறவருக்கு எந்தெந்த காரியங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிறதுங்கிறத குறித்து பார்த்தோம். இந்த வீடியோவில் ஞானஸ்தானம் ஏன் எடுக்கணும், ஞானஸ்தானத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். இப்போ உலக பிரமாணமாக நம்மளுடைய குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு சில தகுதிகள் தேவைப்படுகிறது. நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்கணும் அப்படின்னா அதற்கு சில தகுதிகள் தேவைப்படுகிறது. இப்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த வயது இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணி, நாலேஜ் இருக்குதா செக் பண்ணி தான் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம வேலைக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான நாலேஜ் நம்மக்கிட்ட இருக்கா, அந்த குவாலிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருக்கா, அந்த தகுதி நம்ம இடத்துல இருக்காங்கிறத செக் பண்ணி தான் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. ஒரு உலக பிரமாண காரியத்துக்கே வந்து நமக்கு தகுதி தேவைப்படுமே, ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே என்ட்ராகணும் அப்படிங்கும் பொழுது சில தகுதிகள் வந்து நமக்கு தேவைப்படுகிறது. அதில் முதலாவது தகுதி தான் ஞானஸ்தானம். ஸோ அதனால தான் நம்ம ஞானஸ்தானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவங்கிறத சொல்கிறோம். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவே நமக்காக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா முன்மாதிரியாக இந்த பூமியில் வாழ்ந்து ஞானஸ்தானம் எடுத்து தான் என்ன செஞ்சுருக்காங்க, காமித்து என்ன செஞ்சுருக்காங்க, போயிருக்காங்க. அதனால நம்ம ஞானஸ்தானம் எடுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு சொல்லி வசனம் சொல்கிறது. இப்போ நான் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன், என்னோட பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து மாறி ஒரு புதிய மனிதனாக மாறி கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புதிய சிருஷ்டியாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன செய்கிறோம், விசுவாசிச்சு அதை வந்து கிரியை வெளிப்படுத்தும் விதமாக நம்ம எடுக்கிறதா என்னது அப்படின்னா ஞானஸ்தானம். ஸோ ஞானஸ்தானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். இப்போ இந்த ஞானஸ்தானத்தை குறித்து இன்னும் டீப்பாக வசனங்களை கொண்டு பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா மார்க்கு பதினாறு பதினாறுல வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு என்னோட பழைய வாழ்க்கையிலேருந்து திரும்புகிறேங்கிறதுக்குடைய அந்த ரட்சிப்புக்காக நம்ம எடுக்கக்கூடியதா என்னது அப்படின்னா ஞானஸ்தானம். அதை விசுவாசிக்காதவர்களுக்கு என்ன ஆகும்னா ஆக்கினைக்குள்ளாக என்ன செய்வாங்க, தீர்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி வசனம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற விதமாக நம்ம என்ன செய்கிறோம், ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவாக ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மத்தேயுல மூன்றாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவரோட பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். அப்போ நான் மனம் திரும்பிட்டேன், நான் ஒரு புதிய வாழ்க்கைக்கு வாழ் வருகிறேங்கிறதுக்கு அடையாளமாக நம்ம எடுக்கக்கூடியதான் என்னது, ஞானஸ்தானம். தண்ணீரில் மூழ்கி எழுகிறது. அப்போ அது மாத்திரம் போனாது, அதனோட பின்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு என்ன செய்வார், ஞானஸ்தானம் கொடுப்பார். அப்போது தண்ணீரில் மூழ்கி எழும்புறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனம் திரும்பியிருக்கோங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். அதற்கு பின்பகுதியாக நம்ம பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், இந்த மூன்று பாட்டுமே நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞானஸ்தானத்தில் என்ன செய்கிறது இருக்கிறது. இதற்காக தான் நம்ம என்ன செய்யணும், ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இப்போ நான் தண்ணீரில் மூழ்கி எழுந்துட்டேன் அப்படிங்கிறது வந்து நான் மனம் திரும்பி இருக்கிறேன்னு அடையாளம் தான். அது வந்து எனக்கு என்ன செய்யாது அப்படின்னா என்னை பூர்ணப்படுத்தாது, பரலோகத்துக்கு நேராக என்னை நடத்தாது. மறுபடியும் நான் என்ன செய்வேன், அந்த பழைய மாம்ச மனுஷனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே செய்வேன். ஸோ அப்போ அது எல்லாத்துலேருந்து நான் விடுதலையாக்கப்பட்டு மறுபடியும் அதை நான் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுகிறது தான் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். அப்போ நம்ம எனக்குள்ளே இருக்கக்கூடிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹியூமன் ஸ்பிரிட் இருக்குது பார்த்தீங்களா, அது மாம்சத்திலேயே பழகி வந்திருக்கும். அதனால் என்ன செய்ய முடியாது, பூர்ணப்பட முடியாதுங்கிறதுக்காக தான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். ஸோ அப்போ அந்த பரிசுத்த ஆவியோடும் மனித அந்த ஹியூமன் ஸ்பிரிட்டும் சேர்ந்து ரெண்டும் இணைந்து செயல்படும் பொழுது பூர்ணப்பட்டு பரலோகத்துக்கு நேராக நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால் நடத்த முடியும். அதுக்காக கொடுக்கப்படுகிறது தான் என்னது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். யோவான் மூன்று ஐந்துல பார்த்தோம்னா இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே என்ட்ராகணும்னா நம்ம ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறந்திருக்கணும். அப்படி நம்ம பிறந்தோம்னா தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே என்ன செய்ய முடியும், என்ட்ராக முடியும். ரெண்டு யோவான் மூன்று ஆறுல வசனம் சொல்கிறது, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். அப்போ மாம்சத்தில் பிறக்கிற, இப்போ உலக பிரமாணமாக ஒரு தாய் தகப்பன் யாருன்னு கேட்டால் ஒரு மாம்சத்தில் மனுஷனை காட்டுகிறோம். இப்போ நம்ம வந்து ஆவியில் பிறந்திருக்கிறோம், பரிசுத்த ஆவியினால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிறந்திருக்கிறோம். அப்போ ஆவியில் பிறந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்ய முடியும், என்ட்ராக முடியும். அப்போ அந்த பழைய பழக்க வழக்கம், மாம்ச பழக்க வழக்கம் எல்லாம் அந்த மாம்சக்கிரியை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்னா ஆவியில் பூரணப்பட்டு ஆவியில் பலப்பட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்யணும், என்ட்ராகணும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னா ஆவியில் பிறக்கிறோம். ஸோ ஆவியில் பிறந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே என்ட்ராக முடியும் அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக ரோமர் ஆறு நாலுல, மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவினோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ யார் யாரையெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மூழ்கி எழுந்திருக்கிறோமோ அவர்கள் எல்லாமே புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அந்த பழைய மனுஷனை என்ன செஞ்சுறாங்க, பாவ மனுஷனை என்ன செஞ்சுறாங்க, அடக்கம் பண்ணிடுறாங்க. அப்போ புதிய சிருஷ்டியாய் நடந்து கொள்ளும்படியாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஞானஸ்தானம் என்ன செய்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறத நம்ம நினைவு கூறணும். ரோமர் ஆறு ஐந்துல, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். அப்போ நம்ம உயிர்த்தெழுதல் என்ன செய்கிறோம், இணைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஆறு ஆறுல வசனம் சொல்கிறது, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதை அறிந்திருக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறவங்க அந்த பழைய மனுஷனை அடக்கம் பண்ணியாச்சு, அடுத்து சிலுவையில் என்ன செஞ்சாச்சு, அறைந்தாச்சு. அப்போது இனிமேல் நம்ம இருக்கக்கூடியவங்க ஒரு புதிய சிருஷ்டி அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், நினைவு கூறணும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல வசனம் சொல்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினது. அப்போ பழசெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, ஒளிந்து போயிடுச்சு, எல்லாம் புதிதாகிடுது. அப்போ நான் வந்து கிறிஸ்துவுக்குள்ள என்ன செஞ்சேன், மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கப்பட்ட பிறகு நான் ஒரு புதிய சிருஷ்டி அப்படிங்கக்கூடிய நினைவு நம்ம என்ன செஞ்சுக்கொள்ளணும், வைத்துக்கொள்ளணும். இந்த கான்சியஸில் நம்ம நடக்க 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 பழைய பாவங்கள் எல்லாம் நம்மளை என்ன செய்ய முடியாது, தொடர முடியாது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பரிசுத்த ஆவியான நம்மளை பூரணப்படுத்தி என்ன செய்வார், நடத்திக்கிட்டே என்ன செய்வார், போவார். யாரையும் யாரை மாதிரி வாழ்வோம் அப்படின்னா கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழு வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருமே கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள். அப்போ யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்து மூழ்கி எழுந்திருக்கிறோமோ அவங்க எல்லாமே கிறிஸ்துவை பிரதிபலிப்பவராக கிறிஸ்துவை தரித்து கொண்டார்கள். அவரை நம்ம என்ன செய்கிறோம், தரித்து கொண்டோம். அவரை அவரை போலவே இந்த பூமியில நாமளும் என்ன செய்வோம் அப்படின்னா வாழ்வோம். பாருங்க, அப்போஸ்தலர் பத்து மூணு முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோட கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்துக்கு எந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்டதோ அதே அபிஷேகம் தான் நமக்கு என்ன செய்கிறது, கொடுக்கப்படுகிறது. அவர் பாருங்க, தேவன் அவரோட நாள் நன்மை செய்பவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவரை குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்த மாதிரி நாமளும் நன்மை செய்கிறவராக, பிசாசுக்கு எதிர்த்து நிற்பவர்களாக, அகப்பட்டவர்களை விடுதலையாக்குபவராக, இயேசு கிறிஸ்துவை போல பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மனிதராய் நாமும் என்ன செய்வோம், இந்த பூமியில வாழ்வோங்கிறத புரிந்து கொள்ளணும். அடுத்ததான் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து நம்ம இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதையும் அதோட முக்கியத்துவத்தையும் குறித்து பார்க்க போகிறோம். ஞானஸ்நானம் எடுத்த பிறகு ஒரு மனிதன் வந்து எப்படிப்பட்ட மனிதன் அப்படின்னா, ஆவியில் பிறந்திருக்கிறோங்கிறத முதல்ல உணர்ந்து கொள்ளணும். பரிசுத்த ஆவியினால் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ரெண்டாவது வந்து அவன் வந்து பழைய மாம்ச மனிதனாக, பழைய பாவ பழக்க வழக்கங்களை செய்கிற மனிதனாக இல்லாமல் ஆவிக்குரிய மனிதனாக என்ன செய்வாங்க அப்படின்னா இருப்பாங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற ஆவிக்குரிய மனிதனாக இருப்பாங்க. அந்த மனிதன் யாரை பிரதிபலிப்பாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிப்பாங்க. ஏன்னா கிறிஸ்துவை தரித்து கொண்டோன்னு வசனம் சொல்கிறது இல்லையா? அதனால இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எப்படி வாழ்ந்து எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, இருப்பாங்க. பழைய பாவ மனுஷனா என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அந்த நுழையக்கூடியதான தகுதியை பெற்றவங்களாம் என்ன செய்வாங்க, இருப்பாங்க அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம். இன்னும் அடுத்து வர நாட்களில் இயேசு கிறிஸ்து எப்படி பிரதிபலிக்கிறது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிறகு இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வருங்கிறது குறித்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும். Thank you brothers and sisters.